அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு. உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்பவர். உள்ளொற்றி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கள்ளொற்றி கண் சாய்பவர். கள்ளை மறைவாக உண்டு அறிவு மயங்குபவர் உள்ளூர் வாழ்பவரால் செய்தி அறிந்து எந்நாளும் சிரிக்கப்படுவார். கள்ளை மறைவாக உண்டு அறிவு மயங்குபவர் உள்ளூர் வாழ்பவரால் செய்தி அறிந்து எந்நாளும் சிரிக்கப்படுவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.